துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம் வழுக்க போகிறது. ஒரு மனுஷனுக்கு லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கு இந்த நேரத்தை விட்டா வேற எப்பயும் கிடையாது. இந்த ஒரு மாலை கட்டம் நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போவீங்களோ இல்ல திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுவீங்களோ பண்ணி பாருங்க, எண்ணி பதினோரு நாள்ல சக்சஸ். பத்தில் குரு அமர்ந்து பதவியெல்லாம் பறிக்க போறது கிடையாது, பதவி உயர்வு கொடுக்க போறது. பயங்கரமா உச்சமாயி உட்கார்ந்துருக்காரு. அது எங்க? சரவீடான கடக வீடு. உலகெங்கும் உள்ள Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. கியூட்டா திடீர்னு வரக்கூடிய, என்னமோ பண்ண காத்திருக்கக்கூடிய, ஆஹ் என்னவெல்லாம் பண்ண காத்திருக்கக்கூடிய என்ற எக்ஸ்பெக்டேஷனை எல்லாருக்கும் விதைக்கக்கூடிய இந்த குரு அதிச்சார பெயர்ச்சி அக்டோபர் மாசம் நிகழ காத்திருக்கிறது. அது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ராசி என்னவென்றால், தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த துலா ராசினியர்களே. ஏன்னா எனக்கு மனதிற்கு பிடித்தன்னு சொல்லும் போது நான் ரொம்ப சந்தோஷமா சொல்லணும். என்னை கழுவி ஊத்துறதும் அவங்கதான், என்னை கொண்டாடுறதும் அவங்கதான். எப்ப பார்த்தாலும் நடக்கல நடக்கலன்னு போறதும் இதே துளாராசி தான், நடந்துச்சு நடந்துச்சுன்னு போறதும் இதே துளாராசி தான். உங்க வீட்டு புள்ள மாதிரி ஆஹ் அக்கா இப்படி, ஆஹ் அக்கா அப்படி அப்படின்ற மாதிரி நிறைய துளாராசிக்காரர்கள் வந்து, ஏன்னா துலாம்னாலே தராசு தானே, அப்ப கரெக்டா தான் பேசுவீங்க. எனக்கு கமெண்ட் போடுறது மட்டும் கரெக்ட் இல்ல, மத்த எல்லாம் கரெக்ட். ஓகேவா? நல்ல கமெண்ட் போட்டா கரெக்ட். ஓகே. இப்படி இருக்கக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சி என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறது. ஒன்பதுல இருந்தே ஒண்ணும் பண்ணல, வாங்க உங்க மைண்ட் வாய்ஸ்ல எனக்கு புரியுது. பத்துல இருந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. பத்தாம் இடம் வேற பதவியை பறிச்சிருவாராமா. ஏற்கனவே வேலை எப்ப பிச்சுக்கும்னு தெரியல. ஒட்டுமா ஒட்டாதான் நானே வந்து இருக்கிற சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன். பத்துல குரு வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங். பத்தில் குரு அமர்ந்து பதவியெல்லாம் பறிக்க போறது கிடையாது, பதவி உயர்வு கொடுக்க போறது. வேற லெவல் டிரான்ஸ்பர்மேஷன் கிடைக்க போகுது. ஏன்னா சரராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு, ஃபர்ஸ்ட் நான் திரும்ப சொல்ற மாதிரி, ஒரு ராசி எந்த வீட்டுல அமர்ந்திருக்கு, யாரோட அமர்ந்திருக்கு, உச்சபலம் வாங்கியிருக்கா, ஸ்தான பலம் வாங்கியிருக்கா, வலிமை குன்றி இருக்கா. இப்ப நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு இடத்துல இருந்தாதான் நான் ஸ்ட்ராங்கா பேச முடியும். நானே வீக்கா இருக்கும்போது நான் வீக்கா தானே இருப்பேன். இந்த தடவை குரு வந்து பயங்கரமா உச்சமாயி உட்கார்ந்துருக்காரு. அது எங்க? சரவீடான கடக வீட்டுல. பார்வை பலன்லாம் பாத்தீங்கன்னா இந்த தடவை நீர் வீடு, அவருடைய வீடு, அவருடைய காம்பினேஷன். இது நாடி மெத்தட்ல நாங்க எடுப்போம். நாலு எட்டு பன்னெண்டுக்கு அவருடைய காம்பினேஷன் இந்த தடவை வரப்போகுது. வேற லெவல் மாஸ்க் காட்ட போறாரு குரு உங்களுக்கு. துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடம், நான்காம் இடம், ஆறாம் இடம் வழுக்க போகிறது. ஒரு மனுஷனுக்கு லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கு இந்த நேரத்தை விட்டா வேற எப்பயும் கிடையாது. குடும்பத்திற்கு பணம் வரப்போகிறது, குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போறது, குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, குடும்பம் மகிழ போகுது. ரெண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம் தாங்க, தனம் வாக்குஸ்தானங்க, தனம் வரப்போகுது, காசு பணம் துட்டு கொட்ட போகுது. துளாராசிக்காரர்களுக்கு பயணங்கள் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. நீங்க போற பயணங்கள் மூலமாக நிறைய டிராவல் மேற்கொள்ள போறீங்க இந்த தடவை.
சின்ன சின்னதால நிறைய டிராவல் மேற்கொள்ள போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆதாயம், அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. தொழிலில் மேன்மை கிடைக்க போகிறது. கடன், நோய், எதிரியா மாட்டிட்டு இருந்த எல்லா விஷயமும் அப்படி போயிட்டு இந்தா இந்தா இந்தான்னு உங்களுக்கு காசு பணம் கொடுக்க போறாரு குரு. ஆறாம் இடத்திற்கு குருவோட பார்வை, அது என்ன வேணும்? அதுவும் சனியோடு சேர்ந்து குருவோட பார்வை. சனி கண்டிப்பாக உங்களுக்கு ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியத்தை கொடுப்பே திருவே நிக்கக்கூடிய ஒரு பிளானட் சனி உங்களுக்கு. அப்படிப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதிக்கு இந்த பக்கம் குருவுடைய பார்வை, பூர்வ புண்ணியம்லாம் வலுக்க போகுது. நிறைய பேருக்கு எழுதி வச்சுக்கோங்க, திருச்செந்தூர் முருகன் அவர்களால் திருப்பங்கள் கிடைக்க போகுது. இந்த ஒரு மாலை கா கட்டம் நீங்க திருச்செந்தூர் கோயிலுக்கு போவீங்களோ இல்ல திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுவீங்களோ பண்ணி பாருங்க, எண்ணி பதினோரு நாள்ல சக்சஸ். ஏன்னா உட்கார்ந்து இருக்கிற இடமே நீர் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு சனி. நீர் வீட்டுக்கு பார்வை கொடுக்கிறார், நீர் வீட்டுல உட்கார்ந்து கொடுக்கிறாரு. வேற லெவல் மாற்றம் நடக்க போகுது துளாராசிக்காரர்களுக்கு. என்னதான் இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இயங்க போகுது. அப்படியே பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா உடனே அஞ்சுல இல்லையே ஆறுல சனி இருக்காரு, அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான், அவர் போய் ஆறுல உட்கார்ந்து இருக்காரு. குருவுடைய பார்வை கிடைக்க போகிறது, வேற லெவல் மாற்றம் நடக்க போகிறது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா ஒரு அஞ்சு பலன்கள் துளாராசிக்காரர்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த ஒரு மாத காலத்துல நடந்துருமானா நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு நாள்லயே நடக்கும். என்ன வேணா ஒரு மாசத்துல நடக்காதா? ஒரு நாள வேலைக்கு போன்னு சொல்லுவாங்க, ஒரு நாள்ல கோடி சொல்லுவாங்க, நாளைக்கு அப்பாயின்மெண்ட் என்ன வேணா நடக்கலாம். குரு நினைச்சாருன்னா என்ன வேணா பண்ணுவார். ஏன்னா அவர் மிஸ்டர் குரு, ஓகே. அதனால அதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு நம்ம உட்காந்து அதிமேதாவித்தனத்தை காட்டணும்னா ஓ ரொம்ப பிள்ளை நம்மள விட அறிவாளியா இருக்கணும். குரு காண்டுப்பாயி அப்படியே உட்காந்துருவார். யூஸ்வலா குரு வேலை மிஞ்சக்கூடாது, டென்ஷன் ஆயிடுவார் குரு. அதனால நம்புங்க, நம்பிக்கை தானே வாழ்க்கை. இத்தனை நாளை விட இந்த ஒரு மாசம் சூப்பரா இருக்க போறீங்க. எனக்கு தெரிஞ்சு அக்டோபர் மாசம் ஒரு எட்டு ஒன்பது தேதிக்கு அப்புறம் டிசம்பர் மாசம் ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு டைம் பீரியட். அதுக்கப்புறமே குரு எனக்கு தெரிஞ்சு வக்ரகதியாகி திரும்ப மேல போய் நல்லா தான் கொடுக்க போறாரு. இந்த டைம் அப்படின்றது உங்களுக்கான வேலைக்கான ஒரு ஒரு வித்து போட வைக்க போறீங்க. ஒரு செடி வச்சோன்னே பெருசாயிடாது இல்ல, அது வேரூன்றி பிடிக்கிறதுக்கு ஒரு நேரம் வேணும்ல, அதுக்கு மண்ணு நல்லா இருக்கணும்ல. அந்த மாதிரி நீங்க ஸ்டாண்டர்டோட நிக்கிறதுக்கு வேரூன்றி பிடிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்க போகுது, வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது, வேலையில ஒரு மாற்றம் கிடைக்க போகிறது, கடன் எல்லாம் அடைய போகுது. யாரெல்லாம் எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு நகை கடன் வச்சிருந்தீங்களோ எல்லா நகை கடனையும் மீட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துருவீங்க. அடகு கடையில இருந்த நகையெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துடும், அலங்காரமா போட்டு ஜொலிக்க போறீங்க. கடன் எல்லாம் தீர போகுது. நோய், உடம்பு முடியல உடம்பு முடியல உடம்பு முடியலன்னு ஒரு மாதிரி இருந்த அமைப்பெல்லாம் மாறி சுறுசுறுப்பாக போறீங்க. அடுத்தவர்களை நான் சொன்ன மாதிரி சுறுசுறுப்பாக்கி சொக்க வைக்க போறீங்க. மூச்சு விடுறதுல இருந்த பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படியே கண்ணுக்கு தெரியாம காணாம போக போகுது. யாருக்கு? துளாராசிக்காரர்களுக்கு.
எக்ஸ்பெஷலி துளாராசி பெண்களுக்கு வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா இருக்கிற வீடே குரு வந்து கடகம்ன்ற பெண் வீட்டில் அமர்ந்து உச்சமான குரு, சாதாரண குரு மட்டும் கிடையாது, அவர் உச்ச குரு. நீங்க ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்க தன்மை உங்களை நோக்கி வரப்போகிறது, பக்குவப்படுத்த போகிறார். இதுதான் கரெக்ட், இதுதான் தப்புன்ற ஒரு ரியாலிட்டியை உங்களுக்கு புரிய வைக்க போறார். யார் எதிரி, யாரு கடன் கொடுக்குறவங்க, யார் உங்களை ஏமாத்துறவங்க, யாரு உங்களை கெடுக்கிறவங்கன்றத உங்க முன்னாடி வெளிச்சம் போட்டு காட்ட போறார். குருவுடைய அந்த லைட் அதெல்லாம் உங்களை வந்து பண்ண போகுது. இத்தனை நாள் நீங்க யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாம் யாரு யாருன்ற உண்மை முகத்தை உங்களுக்கு காட்டுவதற்கான நேரம் இந்த அக்டோபர் மாசம் ஆரம்பம். எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். இதுக்குதான் இந்த பக்குவத்துக்கு தான் வராரு பத்துல உட்கார்றதுக்கு குரு. பலவிதமான மாற்றங்கள் கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தூக்கி விடக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல சுய ஜாதகம் எப்படி இருக்கோ, என்ன தசா புத்தி நடக்கிறதோ அதை பொறுத்து மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மாறுதல் வருவதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு கண்டிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது, குடும்பத்துக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது, வீடு வாங்க போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வீட்டு உறுப்பினர்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க போகுது. இரண்டாம் இடம் தானே அதுதான். அதே மாதிரி இரண்டாம் இடம் வாய். இது வரைக்கும் நீங்க வேண்டாம் வாயை திறக்கிறேன்னு சொல்லி திட்டினவங்க எல்லாம் நீ பேச மாட்டியா பேச மாட்டியான்னு உங்கள்கிட்ட ஏங்குற அளவுக்கு கனிவா பேசி காரியமா பேசி ஜெயிக்க போறீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். குரு உங்களை காரியக்கார வெற்றியை மாத்த போறார். அமைதியா போறீங்க, திடீர்னு பேசி என்ன பண்ணோம் வேலையை செய்வோம் அப்படின்ற மாதிரி மண்டக்குள்ள ஏதோ ஒரு பச்சி சொல்ல போகுது. வேற யாரும் இல்ல, அது குருவோட லைட் தான். அதனால அது வந்து உங்களை பயங்கரமா இயக்க போகுது. துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் வெற்றி அடைவதற்காக ஒரு வித்வேகமான காலகட்டமாக இந்த குரு அதிச்சார பயிற்சி கண்டிப்பாக அமைய காத்திருக்கிறது.